நாம நினைக்கிற மாதிரி டைம் கேப்சூல்னா நிலத்துக்கு அடியில புதைச்சு வச்ச பெட்டி மட்டும் இல்ல. சில சமயம் அது ஒரு பழைய பத்திரிக்கையோட பக்கங்களுக்குள்ள கூட ஒளிஞ்சிருக்கலாம். வாங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 வருஷம் பின்னாடி போய் அப்படி ஒரு கால பெட்டகத்தை தான் நம்ம திறக்க போறோம்.
இங்க பாருங்களேன், இதுதான் முன்னேற்றம் அப்படிங்கிற செய்தி மடல். சிங்கப்பூர் தமிழர் பேரவையோட இளைஞர் அணி மே 1985ல வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு முதல் பக்கத்தை பார்க்கும்போதே நம்மள அப்படியே அந்த காலத்துக்கே கூட்டிட்டு போகுது இல்லையா?
சரி, இந்த இளைஞர் குழுவோட நோக்கம் என்னவா இருந்திருக்கும்? சும்மா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடத்துறது மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது பெரிய குறிக்கோள் இருந்ததா? இந்த செய்தி மடலோட பக்கங்களை புரட்டும்போது அவங்களோட உண்மையான நோக்கம் என்னன்னு நமக்கே புரிய வருது.
இந்த கட்டுரை ஒரு சாதாரண ரிப்போர்ட் மாதிரி தெரியல. 1982ல ஆரம்பிச்சதுல இருந்து இந்த அமைப்பு எதுக்காக இயங்குதுன்னு ரொம்ப ஆழமா மனசுல இருந்து எழுதின மாதிரி இருக்கு.
சிங்கப்பூரில் இந்தியர்களின் சமூக பொருளாதார நிலையை உயர்த்துவது. வாவ், இந்த ஒரு வரி போதும் அவங்களோட லட்சியம் எவ்வளவு பெருசுன்னு புரிஞ்சுக்க. இது வெறும் நிகழ்ச்சிகள் நடத்துறது பத்தினது இல்ல, ஒரு முழு சமுதாயத்தையுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு பெரிய கனவு.
அவங்களோட அந்த பெரிய கனவுல முதல் படியா அவங்க பார்த்தது கல்வியத்தான். சரி, இந்த குறிக்கோளை அவங்க எப்படி நிஜமாக்குனாங்கன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
தங்களோட கல்வி திட்டத்தை இன்னும் சிறப்பா ஒரு ஒழுங்கோட நடத்தணும்னு ஈஸ்ட் பாயோ உயர்நிலை பள்ளியில ஒரு ஒர்க் ஷாப் கூட நடத்திருக்காங்க. இதுல இருந்து தெரியுது அவங்க பண்ற ஒவ்வொரு வேலையையும் எவ்வளவு திட்டமிட்டு செஞ்சிருக்காங்கன்னு.
அவங்களோட கல்விப்படி எவ்வளவு தூரம் பரவி இருந்திருக்குன்னு பாருங்க. பெடாக்ல இருந்து உட்லேண்ட்ஸ் வரைக்கும் சிங்கப்பூரோட பல மூலைகள்ல ஆரம்ப பள்ளி, உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்காக டியூஷன் சென்டர்ஸை வெற்றிகரமா நடத்தியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க்!
அவங்களோட கல்வி பணி சும்மா ஸ்கூல் பாடத்தோட மட்டும் நிக்கல. ஏ லெவல் படிக்கிற மாணவர்களுக்கு பிசிக்ஸ், இலக்கியம், தமிழ்னு சிறப்பு வகுப்புகள் எடுத்திருக்காங்க. நல்லா பண்ற ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்களை பாராட்ட விருது விழா நடத்தியிருக்காங்க. அட, அம்மன் வழிபாடு பத்தி ஒரு கருத்தரங்கு கூட நடத்தியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க, அவங்களோட பார்வை எவ்வளவு பறந்து விரிஞ்சிருக்குன்னு.
சரி, கல்வி ஒரு பக்கம், அடுத்ததா அவங்க கவனம் செலுத்தினது சமூகத்தை ஒன்னா இணைக்கிறதுல. அதாவது கலாச்சாரம், விளையாட்டு, நட்புன்னு எல்லாத்தையும் வச்சு எப்படி ஒரு வலுவான சமூகத்தை கட்டினாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ரெண்டு கட்டுரையும் ஒன்னா பாருங்க. ஒரு பக்கம் இளைஞர்களுக்காக ஒரு பிரம்மாண்டமான கால்பந்து போட்டி, இன்னொரு பக்கம் சின்ன குழந்தைங்களுக்காக கதை சொல்ற நிகழ்ச்சி. இதுல இருந்து என்ன தெரியுது? சின்னவங்க பெரியவங்கன்னு பாகுபாடு இல்லாம எல்லாருடைய ஆர்வத்துக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
800 இளைஞர்கள், நினைச்சு பாருங்க, 54 டீம்ஸ். இது ஏதோ சின்ன போட்டியெல்லாம் இல்ல, இது ஒரு பெரிய சமூக திருவிழா மாதிரி நடந்திருக்கு.
அந்த கால்பந்து போட்டி ரிப்போர்ட்ல ஒரு சின்ன ஆனா முக்கியமான விஷயம் இருக்கு. அங்க அறிவிப்புகள் எல்லாமே தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் செய்யப்பட்டதாம். இது பல்லின சிங்கப்பூர்ல தங்களோட அடையாளத்தையும் அவங்க எப்படி கொண்டாடினாங்கன்னு காட்டுது.
இளையர் விழா, இசை நிகழ்ச்சி, சும்மா ஒன்னா கூடி பேசுறதுக்கு டீ பார்ட்டி, எதிர்காலத்தை பத்தி விவாதிக்க பெரிய கருத்தரங்குன்னு அவங்களோட கேலண்டர் எப்பவுமே ஃபுல்லா தான் இருந்திருக்கு. இதெல்லாம் வெறும் கொண்டாட்டங்கள் மட்டும் இல்ல, ஒருத்தருக்கொருத்தர் பேசி பிணைப்ப வலுப்படுத்திக்க இவங்க உருவாக்குன தளங்கள்.
சரி, கடைசியா இந்த செய்தி மடலையே நாம ஒரு சாட்சியா பார்க்கலாம். இவ்ளோ விஷயங்களை செஞ்ச ஒரு அமைப்போட உழைப்பையும் அவங்க விட்டுட்டு போன விஷயங்களையும் இந்த பேப்பரே நமக்கு சொல்லுது.
அவங்களோட லட்சியத்தை பாருங்க. 1985 முடியறதுக்குள்ள உறுப்பினர் எண்ணிக்கைய 1000ஆ ஆக்கணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்காங்க. இது அவங்க எவ்ளோ வேகமா வளரணும், எவ்ளோ பெரிய தாக்கத்தை உருவாக்கணும்னு நினைச்சாங்கன்னு காட்டுது.
வெறும் கனவு மட்டும் இல்ல, அதை எப்படி செயல்படுத்தணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பாருங்க, வருஷத்துக்கு $5 சந்தா வசூலிக்கிறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்க. திரு கே சதிநாதன்னு பேர்லாம் கூட குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி உண்மையான மனுஷங்க எவ்வளவு உழைச்சிருக்காங்கன்னு இதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது.
அப்போ நாம இங்க புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கையில இருக்கிற இந்த செய்தி மடல் வெறும் பழைய பேப்பர் இல்ல. இதோட தரம், ரெண்டு மொழியிலும் எழுதின விதம், ஒவ்வொரு நிகழ்ச்சியை பத்தின விரிவான ரிப்போர்ட், இதெல்லாமே 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இளைஞர் குழு எவ்வளவு அர்ப்பணிப்போட, எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வையோட வேலை செஞ்சிருக்காங்கிறதுக்கு ஒரு வாழும் சாட்சி.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசலை முடிச்சுக்கலாம். 1985ல இருந்து நமக்கு கிடைச்ச இந்த டைம் கேப்சியூல் இன்னைக்கு நாம ஒரு சமூகத்தை உருவாக்க நினைச்சா அதுக்கு என்ன பாடங்களை கத்துக் கொடுக்குது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.